அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் RAJ ARULANANTAM. உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பொதுவாக மனிதனுடைய தேடல்கள், தேவைகள் என்ன அப்படின்னா, இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத அடிப்படை தேவைகளாக இருக்கிறது. ஏன்னா பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னென்ன வழிகள்ல வரும், அந்த பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தடைகள் என்ன, இந்த பொருளாதார நிலையை சரி செய்யக்கூடிய வழிமுறைகள் என்ன அப்படின்னா, இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரலாம். இப்ப சில பேர் அவங்களுடைய தாத்தா வழி அப்பா வழியில சேகரிக்கப்பட்ட ஒரு அசட் அப்படிங்கிறது இருக்கும், அதுல இருந்து வருமானம் வரலாம். அல்லது சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சூழல் இருந்தும் இவர்களால் அதனுடைய வருமானத்தையோ பொருளாதாரத்தையோ பயன்படுத்த முடியாத சூழல்ல இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா பிரச்சனைகள் இருப்பார். அல்லது வேலை பார்த்து அதிலிருந்து வரக்கூடிய வருமானம் அப்படிங்கிற அமைப்புங்கிறது இருக்கு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கும் பார்க்குற வேலைக்கு பொருத்தம் இல்லாத ஒரு வேலையின் மூலமாக அவங்களுக்கு வருமானம் வரும். அல்லது ஒரு ஆன்மீக தொடர்புடைய நிகழ்வுகள் மூலமாக இவர் சும்மா இருப்பாரு, ஆனா ஏதோ ஒரு கொடுப்பனையில என்ன செய்யும் அப்படின்னா, இப்ப இந்த கோயில் பூசாரியிலிருந்து ஒரு மரத்தடியில உட்காந்துருப்பாரு. அவர் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அருள்வாக்கு மாதிரி சொல்லுவாரு. ஆனா அவருக்கு என்ன வரும்னா ஒரு காணிக்கையாக தட்சணையாக கொடுப்பாங்க. அதுல இருந்து ஒரு வருமானம் அப்படிங்கிற அமைப்புங்கிறது இருக்கும். சில பேர் படித்த படிப்புக்கு வேலைக்கு போயிருப்பாங்க, அதுல இருந்து வருமானம் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். சில பேரு சில வேலைகளை செய்து கொடுப்பாங்க, அதுல இருந்து ஒரு கமிஷன் அப்படிங்கிற இடைத்தரகராக இருந்து அதுல இருந்து வரக்கூடிய வருமானங்கள் அப்படிங்கிறது சில நபர்களுக்கு இருக்கும். சில பேர் அசட்ல இருந்து வருமானம் எடுப்பாங்க. சில பேர் குழந்தைகள் படித்து முடித்து குழந்தைகள் வேலைக்கு போயிடும், அவங்க கொடுக்கக்கூடிய வருமானங்கள் வரும். சில பேருடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆயிருப்பாங்க, கவர்மெண்ட்ல வேலை பார்த்துருப்பாங்க. அந்த இன்சூரன்ஸ் சேமிப்பு பணத்திலிருந்து ஒரு தொகையாக இவங்க வருமானம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சில பேரோட குடும்பத்துல கணவன் மனைவி இரண்டு பேருல மனைவி வேலை பார்ப்பாங்க, அவங்களிருந்து வருமானம் வரும். கணவர் வேலை இல்லாத சூழல்ல இருப்பாரு, அல்லது மனைவி வேலை இல்லாத சூழல் இருப்பாங்க, கணவன் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்கும். இப்ப ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல், அலையிறாங்க, டிராவல் பண்றாங்க. என்ன இந்த சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் இந்த மாதிரி வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக வருமானம் வரும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்துறது, இப்போ ஒரு இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப் இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணி அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். தன்னை முகத்தை வந்து காமிச்சு அதிலிருந்து வரக்கூடிய வருமானங்கள் அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இருக்கும். இப்ப இதுல இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது எப்படி ஒரு ஜாதகத்துல பலன் அளிக்கிறது, அந்த 10ஆம் பாவகம் சார்ந்த விஷயங்கள் மூலமாக வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் என்ன, அதில் இருக்கக்கூடிய தடைகள் என்ன அப்படிங்கிறத குறித்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருக்கு செயல் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 10ஆம் பாவகம், கர்மா அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 10ஆம் பாவகம், ஜீவனம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா 10ஆம் பாவகம், தொழில் வேலைன்னு எடுத்துட்டீங்கன்னா 10ஆம் பாவகம். அப்போ இந்த 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு செயலை சொல்லிகிட்டே இருக்கும். நீங்க கடந்த காலத்திலிருந்து கடந்த பிறவிகளிலிருந்து நீங்க செய்யக்கூடிய செயலை குறிக்கக்கூடியது இந்த 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது. கர்மஸ்தானம்னே அதுக்கு பேர். உங்களுக்கு இன்னைக்கு போகக்கூடிய ALP லக்னம் லக்னாதிபதியோ அல்லது அதில் இயங்கக்கூடிய நட்சத்திராதிபதியோ இந்த 10ஆம் பாவகத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா ஜாதகருடைய சிந்தனைகள் எல்லாமே ஒரு வேலை பார்க்கணுன்ற எண்ணத்துல இருந்துட்டே இருக்கும், வேலை தேடிண்டே இருப்பாங்க. இவங்களை பொறுத்தவரை சும்மா இருக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து இந்த 10ஆம் பாவகம் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதமான அழுத்தத்தை வந்து கொடுத்துட்டே இருக்கும். அப்ப இந்த அழுத்தம் அப்படிங்கிறது 10ஆம் பாவகத்தை டிபெண்ட் பண்ணி தான் ஒரு நபருக்கு ஏற்படும். அப்போ ஒரு கிரகம் அப்படிங்கிறது 10ஆம் பாவகத்துல இருக்குதுன்னா அவர்களுக்கு பித்தம் கூடும், அழுத்தம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். அப்ப இந்த டைம்ல ஒரு சொந்த தொழில் பண்றாங்க அப்படின்னா ரொம்ப கவனமா இருக்கணும். சொந்த தொழில தீராத ஒரு கடனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படுத்திவிடும். சில நேரங்கள்ல இவங்களும் என்ன பண்ண மாட்டாங்கன்னா, வேலைகள் இருந்தாலும் வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விட்டுரும். இவங்களால ஒரு நிமிஷம் கூட சும்மாவே இருக்க முடியாது. எதையாவது போட்டு மனசுல போட்டு யோசித்துக்கிட்டே ஒரு அழுத்தத்துக்கு உட்படக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த நட்சத்திராதிபதியோ லக்னாதிபதியோ 10ஆம் இடத்துல இருக்கும்போது ஏற்படும். அப்ப 10ல் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஒரு அற்புதமான வாக்கியத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, கடமை செய் பலனை எதிர்பார்க்காத அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப 10ல் ஒரு கிரகம் இருக்குன்னா கொடுக்கப்பட்ட வேலையை மட்டும் நீங்க முழு ஈடுபாட்டோட செஞ்சிடணும். அதோட பிரதிபலனை நீங்க தயவு செய்து எதிர்பார்க்க கூடாது. அப்ப சொந்த தொழில் பண்றீங்க அப்படின்னா 10ஆம் பாவத்தில் நட்சத்திராதிபதியோ லக்னாதிபதி இருக்குது அப்படின்னா தொழில முதலீடு போடுறதை தவிர்த்துடணும். தொழில கடன் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். உங்க ஜாதகத்துல இந்த 10ஆம் இடத்தில் நட்சத்திராதிபதியோ லக்னாதிபதியோ இருந்த காலங்கள் அல்லது இப்ப இருந்துட்டு இருக்குன்னா உங்களுடைய தொழில் வேலை எப்படி இருக்குது அப்படின்னு குறித்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம்.